பாரதி வீட்டு முத்தத்துல கொத்தி கொத்தி அரிசி தின்ன குருவியோட பரம்பரை. இத்தனை வருஷம் போனாலும் ரத்தத்துல பாரதியின் கைரேக படிஞ்சதால கவிதை பாடும் தலைமுறை. பாரதி வீட்டு அரிசி தின்ன சிட்டுக்குருவிக்கு பேத்தினா, பரம்பரையா பாட்டிருத்தா ஊரிய ராசாத்தினா. பாரதி வீட்டு அரிசி தின்ன சிட்டுக்குருவிக்கு பேத்தினா, பரம்பரையா பாட்டிருத்தா ஊரிய ராசாத்தினா. நீர் புடிச்ச மரத்து மேல கூடு கட்டி வாழுறேன், வானத்துல தலப்பாக திரியுதான தேடுறேன். வேர் புடிச்ச மரத்து மேல கூடு கட்டி வாழுறேன், வானத்துல தலப்பாக திரியுதான தேடுறேன். பாரதி வீட்டு அரிசி தின்ன சிட்டுக்குருவிக்கு பேத்தினா, பரம்பரையா பாட்டிருக்கா ஊதிய ராசாத்தினா. தேசபக்தி தெய்வ பக்தி இரண்டும் வேணுமென்னானே, ஆக மொத்தம் ரெண்டும் இங்கே தகிட திமி தந்தானே, ஹே தகிட திமி தந்தானே. மீசக்கார பாரதிக்கு மனசு கொஞ்சம் சரியில்லை, தேசம் போக போக்க பாரு எதுவும் இங்கே முறையில்லை, அட எதுவும் இங்கே முறையில்லை. கை பேசி ஒண்ணு போதும் பழக நூறு பொறக்குது, கை முளைச்சு கால் முளைச்சு கட்டுக்கதை பறக்குது.
ஏய், நானே பயத்துல இருக்கேன், இவன் வேற.
பொய் பேசி பொய் பேசி பிரிவினைதான் வளருது, பொழுது விடிஞ்சு பொழுது போன புலகம் ஓட்டு அவருது.
நாம சேர்ந்து இந்த நில மாத்த வேணாமா? நாட்டு நிலைமை மாற வழி காட்ட வேணாமா? நாம சேர்ந்து இந்த நில மாத்த வேணாமா? நாட்டு நிலைமை மாற வழி காட்ட வேணாமா?
பாரதி வீட்டு அரிசி தின்ன சிட்டுக்குருவிக்கு பேத்தினா, பரம்பரையா பாட்டிருக்கா ஊதிய ராசாத்தினா.
நீ கொடுத்தது நல்லா இருக்கா?
ஏலேலே, ஏலேலே.
ஆ? இனிமேதான் இனிமேதான் டான்ஸ் ஆட போறேன்.
எட்டைய போற புலவன் கூட எரிமலையா பொங்குனா, நீர்மறையா நினைச்சதால நிரந்தரமா தங்குனா அவன்.
ஆ ஆ ஆ வலிக்கிறது, ஆ வலிக்கிறது. இது என்ன உலகம்? நான் வாழ்ந்த பழைய உலகமா இது? என் அழகிய உலகத்தை காணவில்லையே. இது நான் வாழ்ந்த அழகிய உல உலகம் அல்ல. எல்லாம் இந்த கைபேசியால தானே. இந்த கைபேசியை வேணாம் வேணாம், நான் தவறு செய்கிறேன். இந்த கைபேசியை நான் உடைப்பதால் பயனில்லை. நான் சொன்னால் மக்கள் கேட்பார்கள். நான் சொல்லி புரிய வைக்கிறேன் என் மக்களிடம். மக்களே, நண்பர்களே, இந்த கைபேசியை நான் பயன்படுத்த வேணாம் என்று சொல்லவில்லை. பயன்படுத்துங்கள், ஆனால் அளவாக பயன்படுத்துங்கள். அளவுக்கு மீறி பயன்படுத்தாதீர்கள் நண்பர்களே. ஏனென்றால் நாங்களும் வாழ வேண்டும் அல்லவா? எங்கள் வாழ்க்கையும் முக்கியம்தானே. கொஞ்சம் அளவாக பயன்படுத்துங்க நண்பர்களே. Thank you.